Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு கோடி புதன்கிழமை ஒரு கோடி மற்றும் இரண்டாம் பரிசு பத்து லட்சம் எந்த மாவட்டம் வின் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கேன். இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒரு கோடி மற்றும் பத்து லட்சத்தை எந்த மாவட்டம் வின் பண்ணிக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமும் இன்றைக்கி பாலக்காட்டுக்கு தான் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. முதல் பரிசு பார்த்தீங்கன்னா பாலக்காடு சித்தூரில் இருக்கிற சுப்புலட்சுமி LOTTERY ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சித்தூர் நென்மரா இந்த ஏரியாவில் இருக்கிறது தான் Palakkad district. F X four nine two double seven five வந்து தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் ஒரு கோடி வின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதே பாலக்காடு அதே சித்தூர் தான் மூகாம்பிகா LOTTERY ஏஜென்சி வின் பண்ணியிருக்காங்க. இதுவும் பாலக்காடு டிஸ்ட்ரிக் தான். வின் பண்ண நம்பர் என்ன ஃபஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா F X four nine two double seven five, F X நாலு ஒம்பது ரெண்டு ஏழு ஏழு அஞ்சு இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ண நம்பர் ஒரு கோடி. அது செகண்ட் ப்ரைஸ் பத்து லட்சத்து வின் பண்ண ஏஜென்சி நம்ம மூகாம்பிகா LOTTERY ஏஜென்சி பாலக்காடு சித்தூர். இந்த நம்பர் என்ன செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ண நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஓ ரெண்டு ஒம்பது அஞ்சு ஒன்று ஒன்று zero, F O two nine five double one zero. நான் பார்த்தீங்கன்னா இப்போது அடிக்கடி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் நான் எல்லாமே சொல்லியிருப்பேன். அடிக்கடி bumper ப்ரைஸாக இருந்தாலும் சரி எந்த ப்ரைஸாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு ஃபஸ்ட்டு வின் பண்ணுற ஏரியா பார்த்திங்கன்னா நம்ம பாலக்காடு பாலக்காடாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் திருச்சூர், அதுக்கப்புறம் தான் திருவனந்தபுரம்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒரு மந்த்து ஒரு மாதமாகவே மேக்ஸிமம் அதிகமாக ப்ரைஸ் அடிக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம பாலக்காடு டிஸ்ட்ரிக் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி முதல் பரிசு பார்த்திங்கன்னா சித்தூர், இரண்டாம் பரிசும் அதே சித்தூர். ரெண்டு ஏரியாவுமே பார்த்திங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் தான் வின் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு கோடி புதன்கிழமை ஒரு கோடி மற்றும் இரண்டாம் பரிசு பத்து லட்சம் எந்த மாவட்டம் வின் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கேன். இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒரு கோடி மற்றும் பத்து லட்சத்தை எந்த மாவட்டம் வின் பண்ணிக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமும் இன்றைக்கி பாலக்காட்டுக்கு தான் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. முதல் பரிசு பார்த்தீங்கன்னா பாலக்காடு சித்தூரில் இருக்கிற சுப்புலட்சுமி LOTTERY ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சித்தூர் நென்மரா இந்த ஏரியாவில் இருக்கிறது தான் Palakkad district. F X four nine two double seven five வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் ஒரு கோடி வின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதே பாலக்காடு அதே சித்தூர் தான் மூகாம்பிகா LOTTERY ஏஜென்சி வின் பண்ணியிருக்காங்க. இதுவும் பாலக்காடு டிஸ்ட்ரிக் தான். வின் பண்ண நம்பர் என்ன ஃபஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா F X four nine two double seven five, F X நாலு ஒம்பது ரெண்டு ஏழு ஏழு அஞ்சு இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ண நம்பர் ஒரு கோடி. அது செகண்ட் ப்ரைஸ் பத்து லட்சத்து வின் பண்ண ஏஜென்சி நம்ம மூகாம்பிகா LOTTERY ஏஜென்சி பாலக்காடு சித்தூர். இந்த நம்பர் என்ன செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ண நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஓ ரெண்டு ஒம்பது அஞ்சு ஒன்று ஒன்று zero, F O two nine five double one zero. நான் பார்த்தீங்கன்னா இப்போது அடிக்கடி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் நான் எல்லாமே சொல்லியிருப்பேன். அடிக்கடி Bumper ப்ரைஸாக இருந்தாலும் சரி, எந்த ப்ரைஸாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு ஃபஸ்ட்டு வின் பண்ணுற ஏரியா பார்த்திங்கன்னா நம்ம பாலக்காடு பாலக்காடாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் திருச்சூர், அதுக்கப்புறம் தான் திருவனந்தபுரம்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒரு மந்த்து ஒரு மாதமாகவே மேக்ஸிமம் அதிகமாக ப்ரைஸ் அடிக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம பாலக்காடு டிஸ்ட்ரிக் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி முதல் பரிசு பார்த்திங்கன்னா சித்தூர், இரண்டாம் பரிசும் அதே சித்தூர். ரெண்டு ஏரியாவுமே பார்த்திங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் தான் வின் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.